கோலிவுட்டின் தற்போதைய பேசு பொருளாக கூலி திரைப்படம் மட்டுமல்லாமல் திரைக்கு பின்னால் நடக்கும் மறைமுக மோதலும் பேசு பொருளாக மாறியுள்ளது. ரஜினிகாந்தின் சமீபத்திய பிளாக் பஸ்டர் படமான கூலியை விமர்சிக்க ஒரு முன்னணி நடிகர் விமர்சகர்களுக்கு ரகசியமாக பணம் கொடுத்ததாக கிசுகிசுக்கள் பரவி வருகின்றன. ரஜினிகாந்த் ரசிகர்கள் இது தொடர்பாக புகார்களை அடுக்கி வைத்தும் வருகின்றனர். தற்பொழுது இந்த நிலையில் இரண்டு ரசிகர்களுக்கும் இடையே சமூக வலைதளங்களில் காரசாரமாக விவாதம் நடக்க தொடங்கியிருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே கூலி திரைப்படம் வெளியானது. முன்பதிவுகளும் அதிக அளவில் இருந்தன. ஒற்றை திரையரங்குகள் மற்றும் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகள் என எல்லா இடங்களிலும் ரசிகர்கள் குவிந்தனர். ஆனால் சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்கள் கொண்டாடி முடிப்பதற்கு முன்பே படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வர தொடங்கியுள்ளன. வெளியான சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளங்களிலும் யூடியூபிலும் கடுமையான எதிர்மறை விமர்சனங்கள் குவிய தொடங்கின. கூலி காலாவதியான படம் என்றும், சிலர் சூப்பர் ஸ்டாரின் பலவீனமான படம் என்றும், லோகேஷ் கனகராஜின் பலவீனமான படம் என்றும் மாறி மாறி உடனடியாக விமர்சித்தனர். இந்த விமர்சனங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருந்தன என்றும், இதில் உண்மையான மக்கள் விமர்சனங்கள் உள்ளது, ஆனால் அது தாண்டி நிறைய பொய்யான விமர்சனங்கள் வைக்கப்படுவதாகவும் கூறப்பட்டது. இந்த விமர்சனத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள், வெளியீட்டு நேரம், குறிப்பிட்ட குறைபாடுகளை சுட்டிக்காட்டிய விதம் என அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதலாகவே தோன்றுவதாக ரஜினி ரசிகர்கள் கூறினர். அதாவது யாரோ எழுதி கொடுத்தது போல இருப்பதாக விமர்சனங்கள் வந்தது. ரஜினிகாந்தின் ஆதிக்கத்தை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு போட்டி நடிகர் திரைக்கு பின்னால் இருந்து இந்த தாக்குதலை நடத்தியதாக திரையுலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விமர்சகர்களுக்கு பணம் கொடுத்து இணையத்தில் எதிர்மறை விமர்சனங்களை பரப்பி ரசிகர்களை பயமுறுத்தி முதல் வார வசூலை பாதிக்க செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கமாக இருந்திருக்கலாம் என்று ரஜினிகாந்த் ரசிகர்கள் இது தொடர்பாக புகார் அளித்து வருகின்றனர். ரஜினிகாந்தின் ஆரம்ப கால சினிமாவில் இருந்து தற்பொழுது வரை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருக்கு போட்டி போட்டுக்கொண்டு நிறைய நடிகர்களும் நிறைய எதிரிகளும் உருவாகுவார்கள் என்றும், இருப்பினும் அதை தாண்டி ரஜினி நிலைத்து நிற்கிறார் என்றும் அவருக்கு ஆதரவாகவும் சமூக வலைதளங்களில் கோஷமிட்டு வருகின்றனர். ஆனால் இந்த திட்டம் தற்பொழுது தோல்வியடைந்திருப்பதாகவும் தெரிகிறது. காரணம், படத்திற்கு தமிழ்நாட்டில் நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தாலும் கூட இதுவரை நானூறு கோடிக்கு மேல் வசூல் பெற்று பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. முக்கியமாக வட இந்தியாவில் கூலி படத்திற்கான தியேட்டர்கள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. வெளியாகி நான்கு நாட்களில் இந்தியாவில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி இரண்டு கோடி வசூலித்தது. இந்த ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் சாதனை படைத்தது. ரஜினி லோகேஷ் கூட்டணி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய திரையரங்கு அனுபவத்தை வழங்கியுள்ளது. மேலும் தமிழகத்தை தவிர மற்ற அனைத்து மாநிலங்களிலும் கூலி படத்திற்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் விமர்சனங்களும் நாளுக்கு நாள் தியேட்டரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.